சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
விவசாயிகள் அரசுக்கு தங்கள் நிலைமையை தெரிவிப்பதற்கு வயல்களில் கடல் போல் காட்சியளிக்கக்கூடிய அந்த வயல்களில் வலை போட்டு மீன்பிடிக்கும் வகையில் தங்களது எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த மதுக்கூர் பகுதியில் காலையிலிருந்தே தொடர்ந்து மழை என்பது பெய்து வருகிறது. இதனால் மதுக்கூர் சுற்றியுள்ள பகுதிகளில் பெரியகோட்டை, சொக்கனாவூர், புளியக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2500 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் தண்ணீரில் முழுவதுமாக மூழ்கியுள்ளது. வயல்களில் தண்ணீர் புகுந்து கடல் போல் காட்சியளிப்பதால் விவசாயிகள் தற்போது இந்த வேதனையில் இருந்து வருகின்றனர். இதனால் தங்கள் பகுதியில் சுமார் 2500 ஏக்கர் விளைநிலமானது நீரில் மூழ்கி வீணாகியுள்ளதால் அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இந்த பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால்களை முறையாக தூர்வார வேண்டும். மேலும் ஏக்கர் ஒன்றுக்கு சுமார் 25,000 ஏக்கர் பரப்பளவில் செலவு செய்வதாகவும் அதற்குரிய இழப்பீடை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்து தற்பொழுது வயல்களில் வலை போட்டு மீன் பிடிக்கும் நூதன போராட்டத்தை மூலமாக அரசுக்கு தங்களது கவனத்தை தெரிவித்துள்ளனர். எனவே தமிழக அரசு வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை இணைந்து தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பகுதிகளில் இந்தந்த பகுதிகளில் வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படவில்லை, எந்த வயல்களெல்லாம் நீரில் மூழ்கி இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கணக்கெடுக்க வேண்டும். மேலும் முழுவதுமாக மாவட்டம் முழுவதும் உள்ள வயல்வெளிகளில் உள்ள வடிகால்களை தூர்வார வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்துள்ளனர். தற்போது.
விவரங்களோடு காட்சியை வழங்கியமைக்கு நன்றி சரவணகுமார்.